தான செட்டில்மெண்ட் பத்திரமும் தாய் தந்தையை பராமரிக்கவில்லை என்றால் தானாக ரத்து செய்யப்பட்டுவிடும் நடவடிக்கையும். அனைவருக்கும் வணக்கம். தான செட்டில்மெண்ட் பத்திரம் என்பது ஒரு நபர் தனது சொத்தை இரத்த உறவினர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கும்போது அதை பதிவு செய்வதற்கான ஒரு ஆவணமாகும். இது ஒரு வகையான தான பத்திரம் ஆகும். இதில் சொத்து உரிமையாளர் தனது விருப்பத்தின் பேரில் எந்தவிதமான பணப்பலனும் இன்றி தனது சொத்தை வேறு ஒருவருக்கு மாற்றுகிறார். தான செட்டில்மெண்ட் பத்திரம் மூலம் சொத்தை தானமாக பெறும் நபர் அந்த சொத்தின் உரிமையாளராகிறார். இந்த பத்திரத்தை பதிவு செய்ய முத்திரைத்தாள் கட்டணம் செலுத்த தேவையில்லை. ஆனால் பதிவுக்கான கட்டணம் சொத்தின் வழிகாட்டி மதிப்பில் ஒரு சதவீதம் அல்லது அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். இத்தகைய வகையில் பெற்றோர்கள் தங்கள் பெயரில் உள்ள சொத்துக்களை தனது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு எவ்வித பலனும் அடையாமல் இனாமாக தங்களை அவர்கள் வயதான காலத்தில் பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் எழுதி வைக்கும் நிலையில் சில பெற்றோரின் மகன்கள் அல்லது மகள்கள் அந்த சொத்தை பெற்றுக்கொள்ளும் வரை பாசம் காட்டுபவர்கள் போல் நடித்து சொத்தை பெற்றுக்கொண்டு பின் கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவதுண்டு. இத்தகைய வகையில் நம்பிக்கை துரோகம் இழைப்பவர்களுக்கு அத்தகைய வகையில் தானமாக வழங்கப்பட்ட சொத்து அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு மீண்டும் அதனை வழங்கிய பெற்றோர்களிடமே சமர்ப்பிக்கப்படும் நடைமுறையும் உள்ளது. இதனை அறியாமல் மேற்கண்ட வகையில் தங்களது பெற்றோரை அல்லலுக்கு உட்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளும் மகன்கள் மகள்களுக்கு தான செட்டில்மெண்ட் மூலம் வழங்கப்பட்ட சொத்து ரத்து செய்யப்படும் அபாயம் உள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
நிகழ்வு நடைபெற்ற இடம் தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள கிராமம். நிகழ்வை நடத்தியவர் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள்.
நிகழ்வின் விபரம்: தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள ஓடைப்பட்டியைச் சேர்ந்தவர் கலைமணி என்ற நபர். இவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தை தனது மகன்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தான செட்டில்மெண்ட் செய்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் கலைமணி சில மாதங்களுக்கு முன் இறந்துவிட்டார். தந்தை இறந்தவுடன் அவரது மகன்கள் அவர்களது தாயான லோகமணியை கண்டு கொள்ளாமல் இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி மிகுந்த துன்பத்திற்கு உட்படுத்தினர். இந்நிலையில் மேற்படி லோகமணி என்பவர் அப்பகுதி ஆர்டிஓவிடம் இது சம்பந்தமாக புகார் அளிக்க, அது சம்பந்தமாக விசாரணையை உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் மேற்கொண்டு உண்மை நிலை கண்டறிந்து தான செட்டில்மெண்ட் மூலம் அம்மகன்களுக்கு வழங்கப்பட்ட தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை அதிரடியாக ரத்து செய்து அதற்கான உத்தரவை அத்தாயிடம் வழங்கினார். இவ்வுத்தரவு சொத்தை பெறும் வரை நடித்து பின்னர் பெற்றோரை தெருவில் விட்டுவிடுவோம் என்ற வகையில் செயல்படும் மகன்களுக்கும் மகள்களுக்கும் ஒரு சவுக்கடியே. சட்டம் அறிவோம், சந்தோஷமாக வாழ்வோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.